ஒரு எதிர்மறை கருத்து, அதை அடிப்படையாக வைத்து மூன்றாவது தளத்திற்கு நாம் நகர்ந்து செல்லுகிறோம். இப்படிப்பட்ட உரையாடல் வடிவத்தை தான் ஆங்கிலத்தில் டயலாக் என்று சொல்வார்கள். இந்த டயலாக் என்ற சொல் dialetics என்று சொல்லக்கூடிய ஆங்கில சொல்லாகவும் இயங்கியல் என்ற ஒரு தத்துவ கருத்தாகவும் பரிணமித்தது என்று சொல்ல வேண்டும். இப்படி நேர்கருத்து எதிர்கருத்து என்று இரண்டு மாறுபட்ட கருத்துக்கள் மோதிக்கொள்ளுகின்றன, சந்தித்துக் கொள்ளுகின்றன என்று சொல்லும் பொழுது இந்த இரண்டு நிலைகள், எதிரெதிர் நிலைகள் என்பதிலிருந்து எதிர்மறைகள், எதிர்வுகள் என்ற சொற்கள் தோன்றுகின்றன என்று சொல்ல வேண்டும். ஒருவருடைய கருத்திற்கு மாற்று கருத்து, அதற்கு எதிரான கருத்து, இந்த இரண்டு கருத்துக்கள் சந்தித்து அவை சிந்தனையினுடைய வளர்ச்சியை உறுதிப்படுத்துகின்றன என்று சொல்லக்கூடிய வடிவத்திலே சாக்ரட்டீஸினுடைய இயங்கியல் தோன்றியது என்று கூறலாம். அதற்கு பிறகு உலக வரலாற்றில், தத்துவ வரலாற்றில் இயங்கியலினுடைய முக்கியமான ஒரு பிரதிநிதியாக சொல்லப்பட்டவர் மார்க்சினுடைய காலத்தில் அவருக்கு கொஞ்சம் முன்னதாக வாழ்ந்த ஹேகல் என்று சொல்லக்கூடிய ஒரு ஜெர்மானிய தத்துவ அறிஞர். ஹேகல் என்று சொல்லக்கூடிய தத்துவ அறிஞர் ஒரு வகையில் உலகத்தை உருவாக்கியவர் இறைவன் என்று சொல்லக்கூடிய கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர். ஆனால் அதே வேளையில் அவர் அந்த இறைவன் என்ற கருத்து வரலாற்றிலும் சமூகத்திலும் எப்படி தொழில்படுகிறது என்ற ஒரு ஆராய்ச்சியை செய்தார் என்று சொல்ல வேண்டும். அவரை பொறுத்தமட்டில் உலக வரலாறு என்பது சிந்தனைகளுடைய மோதல், கருத்துக்களுடைய மோதல். ஒரு கருத்து மற்றொரு கருத்தை மறுத்து அடுத்தடுத்து புதிய நிலைகளை நோக்கி வளருவதை அவர் உலக வரலாறு முழுவதற்கும் பொருத்தி காட்டினார் என்று சொல்ல வேண்டும். இப்படி உலக வரலாறு முழுவதற்கும் சமூக வாழ்க்கை முழுவதற்கும் இந்த எதிரெதிர் கருத்துக்களுடைய சந்திப்பு என்ற ஒரு கோட்பாட்டின் வழியாக ஹேகல் தன்னுடைய இயக்கவியல் சிந்தனையை அமைத்திருந்தார். எனவே ஹேகல் ஒரு அற்புதமான இயங்கியல் சிந்தனையாளராக ஜெர்மானியிலும் ஐரோப்பாவிலும் கருதப்பட்டார். அவரிடம் ஒரு வகையில் படித்து தேர்ந்து வந்தவர் என்று மார்க்ஸை குறிப்பிடலாம். மார்க்சினுடைய இயங்கியல் தத்துவமும் இந்த எதிரெதிர் கருத்துக்களுடைய சந்திப்பு, எதிரெதிர் சக்திகளுடைய சந்திப்பு என்று வளர்ச்சியடைந்தது. இதனை marx சமூக வாழ்க்கைக்கு பொருத்தும் பொழுது சமூக வாழ்க்கையில் வர்க்கங்களாக உடைவுபட்ட சமுதாயம், அந்த வர்க்கங்களுக்கு இடையிலான போராட்டங்கள் என்பவைதான் வரலாற்றை நடத்தி செல்கின்றன. மார்க்சினுடைய கம்யூனிஸ்ட் மேனிஃபெஸ்டோ, கம்யூனிஸ்ட் அறிக்கை என்ற நூலினுடைய முதல் வரி, நாம் அறிந்த உலக வரலாறு என்பது வர்க்க போராட்டங்களின் வரலாறு என்ற வரியிலிருந்து துவங்குகிறது. உலக வரலாறு என்பதே இப்படிப்பட்ட எதிரெதிர் சக்திகளுக்கு இடையிலான போராட்டங்களின் வரலாறு என்று marx குறிப்பிடுவார். அடிமைகளும் அடிமை எஜமானர்களும் போராடினார்கள். நிலவுடைமையாளர்களை எதிர்த்து விவசாயிகள் போராடினார்கள்.
தொழிலதிபர்களை எதிர்த்து தொழிலாளர்கள் போராடுகிறார்கள். எனவே வரலாறு என்பது வர்க்க போராட்டங்களின் வரலாறு என்று marx குறிப்பிடுவார். ஆக எதிரெதிர் சக்திகளுடைய சந்திப்பு என்று சொல்லக்கூடிய அந்த கருத்தாக்கம் வெறுமனே உரையாடலில் நடக்கக்கூடிய ஒரு சந்திப்பாக இல்லாமல், வெறுமனே கருத்துக்களின் சந்திப்பாக இல்லாமல், வாழ்க்கை தளத்தில் மனித கூட்டங்களுடைய சந்திப்பாக, மனித கூட்டங்களுடைய போராட்டங்களாக மார்க்சினால் வளர்த்தெடுக்கப்பட்டது. எனவேதான் மார்க்சினுடைய தத்துவம் சமூக வாழ்வைக்குள் செயல்பாட்டு தளத்தில் எதிரெதிர் சக்திகள் எவ்வாறு சந்தித்துக் கொள்கின்றன என்ற ஒரு கருத்தினை விளக்கியதால் அது இயங்கியல் பொருள் முதல்வாதம் என்ற பெயரினை பெறுகிறது. உலக வரலாற்றிலே, தத்துவ வரலாற்றிலே பல கருத்தாக்கங்கள் மார்க்சிற்கு முன்னால் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. இலக்கியத்தில் உருவம் உள்ளடக்கம், ஒன்று பல, ஒவ்வொரு பொருளிலும் உள்ள பண்புகள், ஒவ்வொரு பொருளினுடைய அளவு, தனித்தனியான பொருட்கள், தனித்தனியான விஷயங்கள், பொதுவான விஷயங்கள், நடக்கக்கூடிய சம்பவங்கள், அந்த சம்பவங்களை அர்த்தப்படுத்தக்கூடிய ஒரு பொதுவான தளம். ஆக உலக தத்துவத்தினுடைய வரலாற்றிலே எடுத்து பார்ப்போமே ஆனால் இந்த எதிரெதிர் கருத்துக்கள் என்று சொல்லக்கூடிய விஷயம் மிக நீண்ட காலமாகவே பேசப்பட்டு வந்தது. ஒன்று பல, உருவம் உள்ளடக்கம், சாராம்சம் நிகழ்வு, காரணம் காரியம், அகவயமாக உள்ள விஷயங்கள், புறவயமான விஷயங்கள் என்று பல தளங்களில் இந்த தத்துவ கருத்தாக்கங்களை அறிஞர்கள் உருவாக்கி வைத்திருந்தார்கள். ஆனால் மார்க்ஸை பொறுத்தமட்டில் இப்படி எதிரெதிர் கருத்துக்களை தனித்தனியாக புரிந்து கொள்வது தத்துவ வரலாற்றத்திற்கு போதுமானதல்ல என்பது மார்க்சினுடைய கருத்து. மாறாக உருவம் உள்ளடக்கம் ஆகியவற்றினுடைய இயங்கியல், பண்புகளுக்கும் அளவுகளுக்கும் இடையிலான இயங்கியல், பொதுவானதற்கும் தனித்தனியானவற்றிற்கும் இடையிலான இயங்கியல், சாராம்சத்திற்கும் நிகழ்வியலுக்கும் இடையிலான இயங்கியல் என்று இந்த இயங்கியல் என்று சொல்லக்கூடிய ஒரு அணுகுமுறை தத்துவவாதிகளால் பிளவுபடுத்தி வைக்கப்பட்டிருந்த இரட்டை கருத்தாக்கங்களை சந்திக்க வைக்கக்கூடிய ஒரு கருத்தாக்கம். நாம் சாக்ரட்டிஸை பற்றி பேசும்போது சொன்னோம் அல்லவா, ஒருவர் ஒரு கருத்தை சொல்லுகின்றார், மற்றொருவர் அதற்கு எதிர்கருத்தை சொல்லுகின்றார். இவர் ஒரு கருத்தையும் அவர் இன்னொரு கருத்தையும் வைத்திருக்கிறார் என்பது அல்ல முக்கியம், இந்த எதிரெதிர் கருத்துக்கள் சந்தித்துக் கொள்ளுகின்றன. ஆக எதிரெதிர் சக்திகள், சமூக வரலாற்றை எடுத்துக்கொண்டால் வர்க்கங்கள் போராடி கொள்ளுகின்றன. அதுபோல சமூக வாழ்க்கையில் மட்டுமல்ல, இயற்கையில் மட்டுமல்ல, மனித சிந்தனையில் மட்டுமல்ல, எல்லா விதமான நம்முடைய வாழ்நிலைகளிலும் எதிரெதிர் சக்திகள் சந்தித்துக் கொள்ளுகின்றன என்கின்ற விஷயத்தை marx முதன்மைப்படுத்தினார். இயற்கையும் சமூகமும் சந்தித்துக் கொள்ளுகிறது, மனிதனும் மனிதனும் சந்தித்துக் கொள்கிறான், மனித கூட்டங்களும் இன்னொரு மனித கூட்டமும் சந்தித்துக் கொள்ளுகிறது, ஒரு வர்க்கமும் இன்னொரு வர்க்கமும் சந்தித்துக் கொள்ளுகிறது. ஆக நாம் சமூகமாக வாழுகிறோம். இந்த சமூகத்திற்குள் பிளவுபட்ட கூறுகள் உள்ளன. இந்த பிளவுபட்ட கூறுகள் ஒன்றை இன்னொன்று மறுத்து, ஒன்று இன்னொன்றோடு போராடி, ஒன்று இன்னொன்றை சந்தித்து சமூக வாழ்க்கையில் நகர்வுகளை ஏற்படுத்துகின்றன. ஆக இயங்கியல் என்பது இப்படிப்பட்ட எதிரெதிர் கூறுகள் ஒன்றுபட்டு ஒரு வகையில் ஒன்றுபடுகின்றன. அவை சந்திக்கின்றன என்று சொல்லும் பொழுது அவை விலகி இருக்கக்கூடியவை பக்கத்தில் வருகின்றன, நேருக்கு நேர் சந்தித்துக் கொள்கின்றன. ஒன்றினுடைய நலன் இன்னொன்றினுடைய நலனோடு ஏதோ ஒரு வகையில் சம்பந்தப்பட்டதாக இருக்கிறது. தொழிலாளியினுடைய வாழ்க்கை நல்லதாக அமைய வேண்டும் என்றால் அவன் முதலாளியோடு போராட்டம் நடத்தியாக வேண்டியிருக்கிறது. முதலாளியினுடைய லாபம் அதிகமாக வேண்டுமென்றால் அவனுக்கு தொழிலாளர்களை சுரண்டி அவர்களுடைய உழைப்பை திருடிக்கொள்ள வேண்டியிருக்கிறது. ஆக இப்படிப்பட்டதாகத்தான் நம்முடைய வாழ்க்கை இருக்கிறது. எனவே எதிர்வுகளுடைய சந்திப்பு என்று சொல்லக்கூடிய ஒரு தளத்தில் மார்க்சினுடைய இயங்கியல் பொருள் முதல்வாதம் செயல்படுகிறது என்று நாம் காண முடியும். ஆக இப்படிப்பட்ட இந்த எதிர்மறைகளின் சந்திப்பு என்பது வெறும் கருத்தளவிலான சந்திப்பில் அல்ல, அவை நாம் முதலில் குறிப்பிட்டது போல பொருள் வகையான சந்திப்பு. பொருள் வகைப்பட்ட ஒரு தளத்தில் வாழ்க்கையினுடைய அடர்த்தியான தேவைகளின் அடிப்படையில் வாழ்க்கையினுடைய இறுக்கமான உறவுகளுக்கு இடையில் இந்த சந்திப்புகள் நிகழ்கின்றன. ஒரு சமூக வாழ்க்கை என்பது இப்படி எதிர்வுகளுடைய சந்திப்பாக இருக்கிறது என்ற அணுகுமுறை மார்க்சினுடைய அணுகுமுறை. எந்த ஒரு கட்டத்திலும் தனித்தனி கூறுகளை அப்படியே தனித்தனியாக புரிந்து கொள்வது என்பது மார்க்சிய அணுகுமுறை ஆகாது. மாறாக அவை வேறுபட்டவையாக இருக்கும் பொழுது கூட வேறுபட்டவை தங்களுடைய வேறுபாடுகளை வெளிப்படுத்தி சந்தித்துக் கொள்ளுகின்றன, வேறுபாடுகளை முன்வைத்து மோதிக்கொள்ளுகின்றன. இந்த மோதல், இந்த சந்திப்பு அவை அந்த சமூகத்தினுடைய முன்னோக்கிய நகர்வை உறுதி செய்கிறது. ஆக இப்படிப்பட்ட ஒரு சிந்தனையை வழங்கும் பொழுதுதான் மார்க்சிய இயங்கியல் என்பது சமூக வாழ்க்கையையும் மனிதனுடைய சிந்தனையையும் ஆழமாகவும் அகலமாகவும் விளக்கக்கூடிய ஒரு சிந்தனையாக விளங்குகிறது. மார்க்சினுடைய தத்துவம் இயங்கியல் பொருள் முதல்வாதம் என்று கூறினோம். இந்த இயங்கியல் பொருள் முதல்வாதத்தை marx ஐரோப்பாவினுடைய சுமார் 2500 வருடகால தத்துவ வரலாற்றினுடைய ஒரு உச்ச நிலையில் வளர்த்தெடுத்தார் என்று சொல்லலாம். 19ஆம் நூற்றாண்டினுடைய மத்தியில் இருந்து அதை அவர் உருவாக்கினார் என்று நாம் சொன்னோம்.
ஆனால் இந்தியாவில் உள்ள ஒரு சிந்தனையாளன், இந்தியாவினுடைய ஒரு மனிதன், ஒரு இளைஞன் இந்த தத்துவத்தை புரிந்து கொள்ளும் பொழுது இயல்பாகவே ஒரு கேள்வி எழும். இந்திய சூழ்நிலைகளில் எவ்வாறு மார்க்சியத்தினுடைய இயங்கியல் பொருள் முதல்வாதத்தை புரிந்து கொள்வது? நாம் சொல்லும் பொழுது ஐரோப்பாவினுடைய அறிஞர்களுடைய சிலருடைய பெயர்களை நான் குறிப்பிட்டேன். ஹெராக்ளிட்டஸ் என்று சொன்னேன், ஹேகல் என்று சொன்னேன், சாக்ரடீஸ் என்று சொன்னேன். இந்தியாவில் தத்துவவாதிகளே இல்லையா? இந்திய தத்துவத்திற்கு இந்த இயங்கியல் பொருள் முதல்வாதம் என்பது போன்ற விஷயங்களெல்லாம் அந்நியமானவையா என்ற ஒரு கேள்வியை இயல்பாகவே எழுப்பலாம். பொருள் முதல்வாதத்தினுடைய வரலாறு என்று எடுத்துக்கொண்டால் இந்தியாவில் மிக ஆழமான ஒரு பொருள் முதல்வாத மரபு உண்டு என்பதை சொல்ல வேண்டும். இந்தியாவினுடைய பண்டைய இந்திய தத்துவங்களில் பூதவாதம், சாருவாகம், சாங்கியம், லோகாயதம், தேகவாதம் என்று பல வடிவங்களில் பொருள் முதல்வாத தத்துவங்கள் இருந்தன. பஞ்சபூதங்களிலிருந்து மனிதன் தோன்றினான். மனிதனுடைய தேகம் அல்லது உடல் என்பது உயிரை விட அடிப்படையான ஒன்று. பஞ்சபூதங்களின் சேர்க்கையில் வெற்றிலையில் உள்ள வெற்றிலை, பாக்கு, புகையிலையும் சேர்த்து கொள்வீர்களே, ஆனால் புகையிலை, சுண்ணாம்பு ஆகியவற்றை சேர்த்து வாயில் போட்டு குதப்பும் பொழுது எப்படி ஒரு சிவப்பு நிறமும் ஒரு தூக்கலான ஒரு உணர்வும் ஏற்படுகிறதோ அதுபோல பஞ்சபூதங்களுடைய சேர்க்கையில் உருவாகக்கூடிய ஒரு விசித்திர படைப்பே மனிதன் என்று சொல்லக்கூடிய விளக்கங்களெல்லாம் இந்திய மண்ணில் விளைந்திருக்கின்றன. இந்தியாவில் உள்ள சாங்கிய தத்துவம் இயற்கை என்று சொல்லக்கூடிய பிரகிருதியிலிருந்து படிப்படியாக பரிணாம வளர்ச்சியில், பரிணாமம் என்ற ஒரு கோட்பாடும் ஒரு சொல்லும் அந்த சாங்கிய தத்துவத்திற்கு சொந்தமானது. ஆக அந்த சாங்கிய தத்துவம் இயற்கையிலிருந்து சகலமும் பரிணமித்து வருகின்றன என்று சொல்லும். இந்த இயற்கையில் உள்ள அந்த பிரகிருதி என்ற ஒன்றை பற்றி சொல்லும் பொழுது கூட அது ஒரு முடிந்த பொருள், கடைசி பொருள் என்ற அர்த்தத்தில் அல்லாமல் பிரகிருதி என்பது எப்பொழுதுமே இயக்க நிலையில் உள்ளது. அது பிரகிருதியினுடைய மூல வடிவம் ஒரு சலனத்திலேயே உள்ள வடிவம் என்று சொல்வார்கள். ஆக பிரகிருதி என்பது ஒரு சலனத்திலேயே இருந்த ஒரு மூல வடிவம், அதிலிருந்து எல்லா பொருட்களும் பரிணமித்து வந்தன என்று சாங்கிய தத்துவம் சொல்லும். சார்வாகர்கள் என்ற தத்துவ அறிஞர்களை பற்றி பல பழைய நூல்கள் சொல்லுகின்றன. சார்வாக தத்துவம் என்றே அதனை சொல்லுவார்கள். சார்வாகர்கள் என்பவர்கள் மகாபாரதத்தில் யுத்தம் நடைபெறும் பொழுது பஞ்சபாண்டவர்கள் வெற்றி பெற்றவர்களாக வரும்பொழுது ஒரு சார்வாகன், நீங்கள் உங்களுடைய சொந்த பெரியப்பாவினுடைய பிள்ளைகளையே கொன்றுவிட்டீர்கள், இப்படி சகோதர சண்டை என்பது நியாயமா என்று ஒரு கேள்வியை ஒரு சார்வாகன் கேட்டதாக மகாபாரதத்தினுடைய முடிவிலே ஒரு குறிப்பு உள்ளது. அந்த பாஞ்சாலியினுடைய வாய் வார்த்தையாக தருமனிடம் ஒரு சாருவாகன் அமர்ந்து பேசிக்கொண்டிருப்பதாக மகாபாரதத்திலே ஒரு குறிப்பு வரும். ஆக சார்வாகர்கள் என்ற சிந்தனையாளர்கள், அதே போல் சமண தத்துவமும் கூட அடிப்படையில் இயற்கை, இயற்கையினுடைய அணுக்கள், அணுவாதம் என்று சொல்லக்கூடிய அணுக்கொள்கைகள் ஆகியவை பண்டைய இந்தியாவில் இருந்து வந்திருக்கின்றன. ஆக இந்திய மரபிலும் மிக வலுவாக பொருள் முதல்வாத தத்துவத்திற்கு ஒரு வரலாறு உண்டு என்பதை நாம் காண முடியும். இந்தியா மண்ணை பற்றி பேசும் பொழுது இந்தியா என்பது ஒரு மிகப்பெரிய ஆன்மீக பூமி, இங்கு சமய நம்பிக்கையை உடையவர்கள்தான் அதிகம் வாழுகிறார்கள் என்பதைப் போலெல்லாம் ஒரு சித்திரம் சமீப காலங்களில் வரைந்து தரப்படுகின்றன. ஆனால் மிக விசித்திரமாக ஆச்சரியப்படக்கூடிய வகையில் சார்வாகம் தோன்றியது இந்தியாவில்தான், சாங்கியம் தோன்றியது இந்தியாவில்தான், கடவுள் நம்பிக்கையே இல்லாத சமண தத்துவம் தோன்றியது இந்தியாவில்தான், கடவுளை பற்றி எதுவுமே பேசாத பௌத்த தத்துவம் தோன்றியது இந்தியாவில்தான். ஆக சமணம், பௌத்தம் போன்ற கடவுள் இல்லாத மதங்கள் என்று சொல்லப்படுகின்றன அவை. ஆக இப்படிப்பட்ட மிகப்பெரிய தத்துவ சிந்தனைகளிலெல்லாம் கடவுள் நம்பிக்கை கிடையாது என்பது நமக்கு ஆச்சரியமாக கூட இருக்கும். இந்த சமணம், பௌத்தம் ஆகியவையெல்லாம் தோன்றி சுமார் 1000 வருடங்களுக்கு பிறகுதான் சைவம், வைணவம் போன்றவையெல்லாம் மிகப்பெரிய மதங்களாக இந்திய மண்ணிலும் தமிழ் மண்ணிலும் தோன்றின. ஆக மதங்களெல்லாம் தோற்றம் பெறுவதற்கு முன்னாலே இங்கு பொருள் முதல்வாத தத்துவங்கள் பல கிளைகளாக பிரிந்து வாழ்ந்தன என்ற உண்மையையும் இந்த இடத்தில் சொல்ல வேண்டும். அதே போல இயங்கியல் சிந்தனை என்ற ஒன்றை எடுத்துக்கொள்வோமேயானால் பண்டைய இந்திய தத்துவங்களில் ஆழமான இயங்கியல் கோட்பாடுகளும் உண்டு. உண்மையில்